ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பட்ஜெட்டு கம்மியாக இருக்கணும். கவுண்டம்பாளையம், நரசிம்மநாயக்கன்பாளையம், மத்தம்பாளையம், பெட்டதாபுரம் எல்லாமே வீடு கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடாவது இருக்கும் நம்ம சைட்டுக்கு வர்ற வழியில மட்டுமே. இதை தாண்டியும் இன்னும் அவ்வளோ ரெசிடென்ஷியல் பிளாக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க ரெகுலரா பாருங்க.
நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 BHK ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் பண்ணாக்க 22 லட்சம் தான்.
ஓகே,
அதே மாதிரி 2 BHK வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33 லட்சத்தில் கொடுத்துட்டுருக்காங்க.
நல்ல ஒரு ட்ரஸ்ட் இவங்க சொல்லும் போதே எனக்கு தெரியுது. நீங்க ஒன்ஸ் உள்ள வர்றீங்க, ஒரு சைட் புக் பண்றீங்கும் போது என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுவோம், என்ன கம்பி போட போறோம். Hey guys, welcome to Midtown Carnival. So இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம நிறைய விதமான வீடியோஸ் ரெகுலராக போஸ்ட் பண்ணால் கூட நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம கிட்ட கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூரோட டெவலப்மெண்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. கோயம்புத்தூர் பேஸில் எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டில் ஒரு சைட் வேணும், இல்லை ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கான ஒரு சொந்த வீடு வேணும். ஆனால் நான் போகிற லேஅவுட் பொறுத்த வரைக்கும் இப்போ புதுசாக டெவலப் ஆகாமல் ஆல்ரெடி நிறைய குடும்பம் இருந்தாங்கன்னா, நிறைய வீடு ஆயிடுச்சு அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும், இந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். எஸ், the new town அப்படிங்கிற ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடுங்க. சாந்திமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து உள்ள கட் பண்ணி வந்தோம் இல்லையா, எல்லாமே வீடு கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடாவது இருக்கும் நம்ம சைட்டுக்கு வர்ற வழியில மட்டுமே. இதை தாண்டியும் இன்னும் அவ்வளோ ரெசிடென்ஷியல் பிளாக்ஸ் இருக்கு. ஒரு புதுசா இருக்கிற மாதிரி இருக்காது. இப்போ நீங்க வர்றீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களோட ரொட்டீன் லைஃப். ஸ்கூல் குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க, காலேஜ் போயிட்டு இருப்பாங்க, பக்கத்துலேயே கடைங்க இருக்கும். ஒரு பெட்ரோல் போடணுன்னாலும் ஒரு இடத்துக்கு போகணுன்னாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக இருக்கும். இப்படி எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு பெஸ்ட்டான லேஅவுட்டாக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு நம்ம லேஅவுட்டுக்குள்ளேயே குடியிருக்காங்க. லிமிட்டெட் பிளாட்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ரெகுலராக பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்ட்டுக்கு எந்த மாதிரி இருக்கும், இங்கே என்ன ப்ரைஸில் போயிட்டு இருக்கு, எவ்வளோ குடும்பங்கள் குடியிருக்காங்கங்கிற நிறைய விஷயம் நானும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களை யார் கைட் பண்ண போகிறாங்களோ, உங்களுக்கு யார் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க போகிறாங்களோ அவங்க எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துட்டா பெட்டர் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வாங்க போயிடலாம். இந்த நியூ டவுன் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக பாரதி சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஓகே, நான் எங்ககிட்ட இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கேட்டது எல்லாமே மேட்டுப்பாளையம் ரோட் பேஸில் சும்மா ஒரு புது சைட்டாக இருக்காமல் ஆல்ரெடி வீடாக இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும், அந்த மாதிரி லேஅவுட் கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு நியூ டவுன் நல்ல ஆப்ஷனாக இருந்துச்சு. நியூ டவுனோட எக்ஸாக்ட் லொக்கேஷன்னா எப்படி சொல்லலாம் சார்?
மேடம், இந்த ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குனாக்கா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ஊட்டி NH ஹைவேலேருந்து பெருநாயக்கம்பாளையத்துக்கு அடுத்து சாந்திமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க.
Okay sir. ஏன்னா ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இவ்வளோ ஃபேமிலி இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம வர்றப்பவே ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் போகுது. உள்ள பாருங்க, என்டையரா எல்லா ரோட்லயும் குறைஞ்சது ஒரு 4-5 கார் நிக்குது. அப்ப இங்க ஃபேமிலி இருக்காங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாம். கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 9 மந்த் ஆச்சுங்க. ஒரு 30-35 பேர் வீடு கட்டி குடி வந்துட்டாங்க உங்களுக்கு.
ஓகே சார். ஏன்னா ஒரு 35 குடும்பம் குடியிருக்காங்க ஒரு 9 மந்த்ஸ்ல அப்படிங்கும்போது, அஃப்கோர்ஸ் அந்த 35 வீட்லயுமே குழந்தைங்க இருப்பாங்க. 35 வீட்ல இருந்துமே வெளியில வேலைக்கு போறவங்க இருப்பாங்க, லேடிஸும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு நல்ல குடியிருப்பு எல்லா வசதியும் இருக்கிற மாதிரியான ஏரியா அப்படிங்கிறது தான் தெரியுது.
இருக்கு இருக்கு.
இருந்தாலுமே இந்த சைட்ல வந்து ஓவரால் எவ்வளோ சைட்ஸ் இருக்கு, இப்போ எவ்வளோ அவைலபிளா இருக்கு சார்?
ஓகே மேம். இந்த ப்ராஜெக்ட் நியூ டவுன் ப்ராஜெக்ட்டில் வந்து கிட்டத்தட்ட 150 பிளாட்டுங்க.
Okay sir.
ஆமாம், 150 பிளாட்டு. இதில் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டுங்க. இந்த 150 பிளாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 65லேருந்து 70% சைட்டு சோல்டுங்க.
ம் ம். Okay sir.
இதை 30-35% சைட்டு இருக்குது இதில். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடமா கொடுத்துட்ருக்குறோம், வீடாக கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. சரிங்க சார்.
பிளாட் வேணால் பிளாட் வாங்கிக்கலாம், வீடுனா வீடும் கட்டி கொடுத்துறோம்.
ம் ம்.
அதே மாதிரி லோனும் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
Okay sir. DTCP and RERA approved சைட்டுங்க. So that அதனாலேயோ என்னவோ இங்கே வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. இன்னும் வந்து ரொம்ப கம்மியான பிளாட்ஸ் தான் அவைலபிளாக இருக்கு. இப்போ இந்த சைட்டுக்குள்ள பண்ணியிருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் நம்ம என்னென்ன பண்ணி கொடுத்துருக்கோம்?
மேடம், சைட்டுக்குள்ளேன்னு சொல்ல போனாக்கா நம்ம என்ட்ரன்ஸில் மிகப்பெரிய ஒரு ஆர்ச் ஒன்று பண்ணிக்கிறோம்.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே 30 அடி 33 அடி அகலம் கொண்ட தார் ரோடு.
ம் ம்.
இது இல்லாமல் சில்ட்ரன்ஸ் பிளே பார்க் ஒன்று ரெடி பண்ணிக்கிறோம்.
ஓகே.
பார்க்கில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு, அதே மாதிரி வாக்கிங் ட்ராக்கு, பார்க்கில் போர் ஒன்று போட்டு வாட்டர் டேங்க் கட்டி எல்லா சைட்டுக்குமே தனித்தனியாக இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்காங்க.
ம் ம். ஓகே.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா சைட்டுக்கும் இண்டிவிஜுவல் மரம் ஒன்று வச்சு கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு சைட்டுக்குமே.
ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈபி லைன் உள்ள வந்துருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈபி லைன் உள்ள வந்துருச்சு.
ஓகே சார். ம் ம்.
அதே மாதிரி சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலும் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம். பேசிக்கா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் என்ன? ரோடு தரமா இருக்கணும், இபி அண்ட் வாட்டர், இந்த மூணுமே வந்து காமனா இப்போவே நான் வீடு கட்டி குடி போறேன்னா எனக்கு தேவையான அம்யூனிட்டிஸ். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல ஆர்ச்சு, ஒரு செக்யூரிட்டி இருக்காரு, அங்கேயே செக்யூரிட்டி 24 ஹவர்ஸ் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஈவன் இப்போவும் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஆயிட்டு இருக்கு. ஸோ எந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் உள்ள வருது, எந்த வெஹிக்கிள்ஸ் வெளியில போகுது, யார் வராங்க யார் போறாங்க எல்லாமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஈவன் நம்ம கார் உள்ள வர்றப்பவே எங்களை நீங்க யாரு என்ன எல்லாமே கேட்டுட்டு தான் அனுப்பிச்சாரு. நல்ல ஒரு செக்யூர்டான என்விரான்மெண்ட். ரோடெல்லாம் பாருங்களேன், ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒவ்வொரு ரோட்லயும் 2 சைட்ல கார் நின்னா கூட சென்டர்ல வந்து அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு. ஸோ அவ்வளோ அகலமா நல்லா வைடா குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இங்க வந்து வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல பேசிக் அம்யூனிட்டிஸ் எதுவுமே தேவையில்லை சார், பக்காவா கொடுத்துருக்கீங்க. இருந்தாலுமே இதையும் தாண்டி எனக்கு என்னன்னா, இப்போ நான் கோயம்புத்தூர்னு பார்க்கும்போது ஒரு மெயினான ஏரியா, இப்போ காந்திபுரமோ உக்கடமோ போனால் எனக்கு ஒரு பஸ் வேணும், இல்லை பக்கத்தில் ஸ்கூல் காலேஜ் வேணும், அட்லீஸ்ட் காலையில் எழுந்திருச்சு ஏதோ ஒரு விஷயம் மறந்துட்டோம், ஒரு பால் வாங்கணும், ஒரு பிஸ்கெட் வாங்கணும்னா பக்கத்தில் கடைங்க வேணும். அதுக்கெல்லாம் இந்த ஏரியா எவ்வளோ ஆப்டா இருக்கும் சார்?
இருக்குது மேடம். அதாவது சொல்ல போனால் இந்த ரோட்டில் கோயம்புத்தூர் டு இந்த ஊட்டி ரோடு மேட்டுப்பாளையம் ரோட்டில் 24 ஹவர்ஸ் பஸ் இருக்குதுங்க.
ம் ம். ஓகே.
ஒரு 24 hours 7 bus இருக்குது. அதே மாதிரி கடைகள்னு சொல்ல போனால் சின்ன ஒரு பெட்டி கடை, மளிகை கடையிலேருந்து பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வரைக்கும் இருக்குங்க.
ம் ம்.
மெயின் ரோட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய கடைகள் இருக்கும்.
ம் ம்.
வர்ற வழியில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 மளிகை கடைகள் இருக்கும். நமக்கு சைட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு கடைகள்லாம் இருக்குங்க.
ம். ஓகே. ஏன்னா ஆமாங்க, நான் இந்த மெயின் ரோடு மேட்டுப்பாளையம் NHல சாந்திமேடு பஸ் ஸ்டாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணிக்கடை வேணுமா துணிக்கடை, பேக்கரி வேணுமா பேக்கரி, பஸ் ஸ்டாப்பில் என்டையில கூட்டம்.
எல்லா வசதியும் இருக்குது.
நம்ம மார்னிங் டைம் வந்ததுனால கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் த்ரூ அவுட் நமக்கு இந்த பக்கம் போனோம்னா மேட்டுப்பாளையம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம் இல்லைங்களா?
10 நிமிஷம் 10 நிமிஷம் போயிடலாம்.
அதுவும் இப்போ வந்து மேட்டுப்பாளையம் ரோட்ல இந்த பாலம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈவன் நீங்கள் காந்திபுரத்துக்கு கூட அதிகபட்சமாக அரை மணி நேரங்க. அவ்வளோ ஈஸியான டிரான்ஸ்போர்ட்டேஷன். நைட்டு பகல்னு இல்லாமல் 24 ஹவர்ஸுமே உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா இங்கேருந்து ஊட்டி போகிறதுக்கான மெயின் ரோடு கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோடு தான் ஊட்டி ஆக்சஸ்க்கு இல்லையா சார்?
ஆமாங்க
அப்படிங்கும்போது எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து அட்லாஸ்ட் பட்ஜெட் தான். ஏன்னா எல்லாரும் கேட்டது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. பட்ஜெட் என்ன வருது சார்?
மேடம், பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 BHK ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் பண்ணாக்க 22 லட்சம் தான்.
ம். ஓகே.
அதே மாதிரி 2 BHK வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33 லட்சத்தில் கொடுத்துருக்குறாங்க. 3 BHK வந்து பார்த்தீங்கன்னா 44 லட்சத்தில் கொடுத்துருக்குறோம்.
Super sir.
4 BHK வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 55 லட்சத்தில் கொடுத்துருக்குறாங்க.
Okay sir. அப்போ 22 லட்சம் ரூபாய் பட்ஜெட் இருந்தால் போதும், நியூ டவுனில் நம்ம வீடு கட்டிடலாம்.
பண்ணிக்கலாம்
சூப்பருங்க. ஏன்னா நான் இப்போ இவ்வளோ வீடு இருக்கு சைட்டுக்குள்ளேயே சுற்றி, குறைஞ்சது நம்ம சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 35 வீடு இருக்கும் இல்லையா சார்? அதுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வீடு இருக்கும். எல்லாமே பெரிய பெரிய வீடு தான். இதெல்லாம் பார்த்த உடனே வந்து எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டிங்களே, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்த்தேன். 22 லட்சம் ரூபா பட்ஜெட் பேசிக்காக இருந்தால் போதும், நியூ டவுன்ல இன்னைக்கு நீங்கள் ஒரு வீடு வாங்கிடலாம். இப்போ இடமா வாங்கணும்னா எப்படி சார்?
மேடம். பிளாட்டும் கொடுக்குறேன் மேடம். பிளாட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சைட்லேருந்து மினிமம் சென்ட் 1.5 சென்ட்லேருந்து 10 சென்ட் வரைக்கும் இருக்குங்க.
ஓகே. சரிங்க சார்.
சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா லோன் கிடைக்கும். காலி இடத்துக்கும் பிளாட்டுக்கு லோன் கிடைக்கும்.
ம்.
உங்களுக்கு 70% பண்ணி கொடுத்துருவோம்.
Okay.
அதே மாதிரி வீட்டுக்கு வந்து 85 to 90% பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir.
எலிஜிபிள் இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay sir.
அதே மாதிரி வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புக் பண்ணாங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மாதத்துல கட்டி கொடுத்துருவோம் கிளைண்ட்டுக்கு.
ம். Okay sir. Okay sir.
அதே மாதிரி இது வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பிளான் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட Plan எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir.
அவங்க டிராயிங் எல்லாம் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ம் ம்.
அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி கஸ்டமருக்கு என்னென்ன மெட்டீரியல் போட்டு கட்டுவான்னு சொல்லி A to Z வரைக்கும் கொட்டேஷன் கொடுத்துருவோம்.
Okay sir.
Cement என்ன பிராண்டு, பெயிண்ட் என்ன, டைல்ஸ் என்ன, எலக்ட்ரிக்கல் எப்படி வரும், எத்தனை ராடு போடுவாங்க, பீம் என்ன, கதவு என்ன, A to Z வரைக்குமே உங்களுக்கு அந்த ஸ்பெக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க.
ஆ ஆ. ம். ஓகே.
அதே மாதிரி வீடு வந்து இங்கே உள்ள இன்ஜினியர் வச்சு பில்டர் வச்சோட கட்டிக்கலாம். ஒருவேளை கஸ்டமர் தெரிஞ்ச ஆட்கள் யாராவது இன்ஜினியர் பில்ட் ஒரு ரிலேஷன் சர்க்கிள் யாராவது இருந்தால் கூட அவங்கள ஓனோட பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். ஆ.
நம்ம வந்து Loan இடத்துக்கு வீட்டுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay sir. Okay sir. ஏன்னா இது பெஸ்ட் ஆப்ஷனுங்க. நீங்க வந்து ஏன்னா வீடு பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் யாரையும் நம்பி டக்குன்னு நீங்க கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட மாட்டோம். நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை சார் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காகவோ நம்ம லைஃப் லாங் என் பேர் சொல்லக்கூடிய ஒரு சொத்து, அதை வந்து என்னால் யாரையும் நம்பி டக்குன்னெல்லாம் கொடுத்துட முடியாது. ஸோ that sir சொல்றது என்னன்னா, நல்ல ஒரு ட்ரஸ்ட். இவங்க சொல்லும் போதே எனக்கு தெரியுது, நீங்கள் ஒன்ஸ் உள்ளே வர்றீங்க, ஒரு சைட் புக் பண்ணுறீங்கங்கும்போது என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுவோம், என்ன கம்பி போட போகிறோம், எந்த அளவுக்கு வந்து பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், அந்த அக்ரிமெண்ட்டில் ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் லாஸ்ட் வரைக்கும் இல்லையா? வித்தின் 6 மந்த்துங்க, 6 மாதம் நீங்கள் இங்கே சைட்டு புக் பண்ணி நமக்கு மேபி லோன் போகிற மாதிரி இருந்தால் லோன் ப்ராசஸ் முடிஞ்சால் வித்தின் ஒரு 6 மந்த்தில் உங்கள் வீட்டோட சாவி உங்கள் கையில் கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. இதை விட ஒரு அஷூரன்ஸ் தேவையில்லை. இப்போது நான் எனக்கு சிம்பிளாக ஒரு கொஷின் சார், இடம் வாங்கணும் அப்படின்னா என் கையில் எவ்வளோ இருந்தால் போதும்? இல்லை ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா என் கையில் எவ்வளோ இருந்தால் போதும்?
மேடம், பிளாட் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, 3 to 4 lakhs இருந்தாலும் போதும், நம்ம இடமோ வீடோ பண்ணிக்கலாம்.
அப்போ நீங்கள் சொல்கிறது பார்க்கும்போது ஒரு 3 லட்ச ரூபாலேருந்து 4 லட்ச ரூபா நான் கையில் வச்சுருந்தா நியூ டவுனில் நம்ம ஒரு வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், நம்பி வந்துடலாம் நான் இல்லையா?
கண்டிப்பாக மேடம்.
ஓகேங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ஒரு நம்ம வாழ்க்கை பூரா நம்ம சந்தோஷப்படக்கூடிய ஒரு பெரிய கோலுங்க ஒரு வீடோ இடமோ அப்படிங்கிறது. ஸோ 3 லட்சம் 4 லட்சம் கையில் இருந்தால் போதும் அப்படிங்கும்போது உங்களோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டு ப்ராஜெக்ட்னு சொல்லுவேன் நியூ டவுன் பொறுத்த வரைக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த சரௌண்டிங் பொறுத்த வரைக்கும் என்னதான் நம்ம பார்த்து பார்த்து அம்யூனிட்டிஸ் பண்ணாலுமே பேரண்ட்ஸுக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் நியர்பையாக இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அது மட்டும் இங்கே பக்கத்தில் என்னென்ன ஸ்கூல் காலேஜ்?
மேடம், நம்ம சைட்லேருந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போகிற டயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 ஸ்கூல் இருக்குங்க.
Okay okay sir.
உதாரணத்துக்கு சாய் வித்யாலயா நிகேதன் ஸ்கூல் இருக்குங்க, அக்ஷரம் சிபிஎஸ்சி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது, வித்யா விகாஸ் இருக்குது, இது இல்லாமல் தம்பு ஸ்கூல் இருக்குது, ராமகிருஷ்ண வித்யாலயா இருக்குது, ஜிகேடி ஸ்கூல் இருக்குது, அது மாதிரி இமாக்குலேட் ஸ்கூல் இருக்குங்க.
ம் ம்
காலேஜ்னு சொல்லப்போனால் ஒரு 6-7 காலேஜ் இருக்குங்க.
Okay sir.
சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க மேடம், காருண்யா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அதே மாதிரி யூஐடி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது உங்களுக்கு, ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது மேடம்.
ம் ம்
இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைமிங் போகிற வழி டயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 ஸ்கூல் இருக்குது, ஒரு 5-6 காலேஜஸ் இருக்குங்க.
ஓகே சார். ஏன்னா எஜுகேஷனுக்கும் பிரச்சனை இல்லை. ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ், ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பட்ஜெட்டு கம்மியாக இருக்கணும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக இருக்கணும், சுற்றி எல்லா அம்யூனிட்டிஸ் இருக்கணும், டெவலப்மெண்ட் இருக்கணும், நான் போடுற அமௌண்ட் வந்து எனக்கு சீக்கிரமே வந்து டபுள் மடங்கு ப்ராஃபிட் கொடுக்கணும். எந்த வகையில் யோசித்தாலுமே நியூ டவுன் is best ஒன்னுன்னு சொல்லுவேங்க நான். பட் எப்படி இருந்தாலும் ஒரு கஸ்டமர் வராங்க அப்படிங்கும்போது கேட்பாங்க உங்ககிட்ட வேற ப்ராஜெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு. இப்போ நம்ம இந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸ் தான் இந்த லைன்ல இருக்கா சார், இல்லை மேட்டுப்பாளையம் ரோட் பேஸ் பண்ணி வேற ப்ராஜெக்ட் இருக்கா?
மேடம், மேட்டுப்பாளையம் ரோட்டில் கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 7 ப்ராஜெக்ட் இருக்குது மேடம் உங்களுக்கு.
ஓகே.
உதாரணத்துக்கு கவுண்டம்பாளையமும், நரசிம்மநாயக்கம்பாளையமும், பெருநாயக்கம்பாளையமும், அதே மாதிரி இந்த சாந்திமேடு, வீரவாண்டி பிரிவு, மத்தம்பாளையமும், அதே மாதிரி பெட்டதாபுரம், காரமடை, இது மாதிரி ஒரு 6-7 ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் மேடம்.
ம் ஓகே
நம்மகிட்ட சைட்டோட ப்ரைஸ் சென்ட் ரேட்டு வந்து 6.9 லேக்ஸ்லேருந்து 14 லேக்ஸ் வரையும் இருக்குங்க.
ஓகே. ஏன்னா மேட்டுப்பாளையம் ரோட்ல மேஜரா நமக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம் வர எல்லா ஏரியாவுமே சொல்லிட்டாங்க. கவுண்டம்பாளையம், நரசிம்மநாயக்கன் பாளையம், மத்தம்பாளையம், பெட்டதாபுரம், வீரபாண்டி பிரிவு, இப்படி சார் சொன்ன எல்லாமே நல்ல ஒரு பிரைம் லொக்கேஷன் தான். பேசிக்காக ஒரு 6,90,000 ரூபாயில இருந்தே நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு டெவலப்மெண்ட். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் லோன் போகிற மாதிரி இருந்தாலும் இவங்களோட எல்லா ப்ராஜெக்ட்டுமே DTCP and RERA approved site தான் இல்லையா?
இருக்குது மேடம்.
போய்க்கலாம். ஏன்னா இடமா வாங்கி இன்வெஸ்ட் பண்ணோம், ஃபுல் அமௌண்ட் இல்லை அப்படின்னா கூட அப் டு 75% வரைக்குமே வந்து இடத்துக்கே லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
அதே மாதிரி ஹவுசிங் ப்ராஜெக்ட் போகணுன்னாலுமே அப் டு 90% வரைக்கும் லோன் உங்கள் சைட்லேருந்து பண்ணிடுவீங்க இல்லையா?
பண்ணி கொடுத்துறேன்.
90% வரைக்கும் இவங்களே லோன் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? மேட்டுப்பாளையம் ரோட் பேஸில் ஒரு சொந்த வீடு இல்லைன்னா நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பாரதி சாரை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஏதாவது ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும், இந்த சைட்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னாலும் சாரோட நம்பர் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம், ஸ்க்ரீன்லையும் ஃப்ளாஷ் ஆகுற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். கால் பண்ணுங்கள். And anyway, thank you, thank you so much sir.
Thank you madam.